ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா தினம்தோறும் நான் ட்ரை பண்ணுறேங்க, ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு வரக்கூடிய மலமானது ரொம்ப ட்ரையாக இருக்குது, இதனால் ஆனஸில் ஃபிஷர் ஏற்படுது, சம்டைம்ஸ் எனக்கு ப்ளீடிங் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ப்ளீடிங் இருந்ததுன்னா உடலில் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை ஏற்படும். ஸோ இரத்த சோகை ஏற்பட்டுச்சுன்னா காலப்போக்கில் என்ன ஆகுன்றது நமக்கே தெரியும். ஸோ உடலில் வந்து அந்த சோகை தொடர்பாக, இரத்த சோகை தொடர்பாக வரக்கூடிய சிம்டம்ஸு, நோய்கள் இது வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நீர் சத்து நிறைய இருக்கணும். சிலர் வந்து தண்ணீர் குடிக்காமலே இருப்பாங்க. எப்போவாவது தாங்க, ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு டைம் தான் டே பகல் நேரம் முழுவதுமே ஒரு வாட்டி தான் நான் வந்து யூரின் போவேன். ஸோ தண்ணீர் சத்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தண்ணீர் சத்து உடலில் இல்லாமல் இருந்தாலும் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நார் சத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நிறைய முன்னேற்றம் ஏற்பட்டு மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கும்.